சிறந்த மாடு வீரருக்கு துணை முதல்வர் வழங்கும் கார் ஒன்று, சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு தமிழக முதல்வர் வழங்கும் டிராக்டர் ஒன்று, இரண்டாவது சிறந்த மாட்டிற்கு அலங்கை பொன்பர் வழங்கும் நாட்டு பசுமாடு கன்று, முன் சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு லோட்டரி ஒன்று. சூப்பர் சிறப்பான மாடு வாங்கிக்க.
அடுத்த மாடு
ட்ரெஸ்ஸிங் டேபிள் உள்ள ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சீக்கிரம் சீக்கிரம் அவுத்து விடுங்கப்பா.
இரண்டாவது சிறந்த மாடு வீரருக்கு காலவாச டிவிஎஸ் பாண்டியமோட்டர் பைக் ஒன்று.
அடுத்த மாடு. அடுத்த மாடு மாடேரி பாலராஜ் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு கருப்பணசுவாமி கோவில் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
தங்க காசு விடு. இந்த மாதிரி தங்க காசு தாலி பேக்கடு நிவாரண தாலி ஒண்ணு. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. சென்னை நிவாரண வழங்கும் தாலி பேக்கு ஒரு குடம், ஒரு பாப்பி மெத்த இருக்கா? ஒரு பாப்பி மெத்த. ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு புடிமாடு 235 235.
திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு கருப்பணசுவாமி கோவில் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அடுத்த வச்சா மானகிரி பாலாட்சி மாடு தங்க காசு.
சின்ன ராஜாப்பூர் தனுசு முத்தையா மாடு.
சூப்பர் மில் தங்க காசு. சூப்பர் மில் தங்க காசு. ஒரு குடம் ஒண்ணு, பாப்பி மெத்த ஒண்ணு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, பிஆர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, பாப்பி மெத்த தலானி அழகிய பொன்பா.
அடுத்த மாடு சின்ன ராஜாப்பூர் தனுசு முத்தையா மாடு.
மாட்டை அவுத்து விடுங்கப்பா, லேட் ஆயிட்டே இருக்கு.
சின்ன ராஜாப்பூர் தனுசு முத்தையா மாடு அவுத்துவிடப்படுகிறது.
மாடு பிடிமாடு வாங்கிக்க.
37ஆம் நம்பர் எந்திரிச்சு சொல்லுங்கப்பா.
37 மாடு 37 புடிமாடு 37 புடிமாடு வாங்கிக்க.
37.
அடுத்த மாடு எரம்பட்டி கருப்பு சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் தேத்தாம்பட்டி யோகேஸ்வரன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
37 சார் 37 37 புடிமாடா புடிமாடு 37. வருகின்ற காலைக்கு மிக்சி சுவாசி மிக்சி குடம் ஒன்று, பாப்பி தலானி ஒன்று.
அடுத்த மாடு
சூப்பர் மாடு வெற்றி மாடு வெற்றி எடுப்போம். மாட்டு எடுப்போம் மாடு எடுப்போம்.
வெள்ளி மாடு அவுத்துவிடப்படுகிறது. அடுத்த மாடு பாலமேடு கிழக்கு தெரு சார்பாக மங்காளம் கோயில் காலை அவுத்து விடப்படுகிறது.
மாடு வெற்றி மாடு வெற்றி மாடு வெற்றி. பாபி தாத்தா விட்டுக்குங்க.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் பொந்துகம்பட்டி தருமர் மாடு அவுத்து விடப்படுகிறது.
ஜி தமிழ் ஃபேனு போய் நல்லா பாத்துக்க. ஜி ஸ்கொயர் மிக்ஸி, சீக்கிரம் மிக்ஸி, ஒரு கொடா.
பொந்துகம்பட்டி தருமர் மாடு அவுத்து விடப்படுகிறது. அடுத்த மாடு லெக்கம்பட்டி அய்யனார் கோயில் மாடு அவுத்து விடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு ஒரு ஆள் சூப்பர், ஆறா சிறப்பு. பேக்கு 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 சார்ஜ் பேக்கு. ஒரு ஆள் பிடி, சூப்பர். தங்க காசு, பேக்கு, தங்க காசு, ஜாலி தங்க காசு, ஜாலி பேக்கு, தங்க காசு. தம்பி அத்துக்கா, கொடா தலைவா, அத்துக்கா, போயிட்டோம்.
அடுத்த மாடு
போதுமா தலைவா? போதும் தலைவா.
அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் சீனிமடை திரு மருதுடைய அய்யனார் லாரிகளின் உரிமையாளர் கார்த்தி ரவி அவர்களின் காலை மாட்டின் பெயர் கைது அவுத்து விடப்படுகிறது.
மிக்சி ஒண்ணு, குடம் ஒண்ணு தான். ஏ சேரங்க போடு.
ஏய் புடிச்சுக்க, அப்படி கூட. அடுத்த மாடு
ஏ மிக்சி ஏறா.
அடுத்த மாடு
குடம் ஒன்று, பாப்பி தலானி ஒன்று.
அடுத்த மாடு அடுத்த மாடு
மாடு ரிட்டர்ன் வர்றாங்க.
மாடு வெட்டி.
இளையம்பட்டி முத்தாலம்மன் கோவில் காலை அவுத்து விடப்படுகிறது.
மாடு ரிட்டர்ன் வருது.
அடுத்த மாடு இளையம்பட்டி முத்தாலம்மன் கோவில் காலை அவுத்து விடப்படுகிறது.
வெள்ள மாடு, வெள்ள வெள்ள மாடு. வாங்க போதுமா?
ஏய்
ஓடு
சைக்கிள் எடுத்துட்டு போங்க.
வாயில என்ன வச்சிருக்க? ஏய் ஏய் மொட்டை மடை, உனக்கு வாயில என்ன இருக்கு?
ஒரு ரவுண்டு கடைசி வரைக்கும் போயிட்டு வந்துருங்க.
லூசு பேர.
சைக்கிள் எடுத்துட்டு போங்க.
எடுத்துக்க, பாப்பி தலானி எடுத்துக்க.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம்
போயிட்டு வா, போயிட்டு வா. மிக்சி சீக்கிரம் மிக்சி உடம்புறா.
உடற்கட்டப்பட்டி
மாடு வெற்றி மாடு.
ராமர் மாடு பெரிய கருப்பு மாடு அவுத்து விடப்படுகிறது.
போடா. தலானி வச்சுக்க, பாப்பி தலானி வச்சுக்க. போயிட்டா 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 போயிட்டா. அடுத்தது அந்த கொடை ஒன்று, கோவால் எப்படி கொடை ஒன்று, தலாணி பாப்பி தலாணி ஒன்று, போத்தி செல்வம் பட்டு போட ஒன்று, மிக்சி ஒன்று, mixie mixie மிக்சி எடு.
அடுத்த மாடு தேனி மாவட்டம் சக்கராணிபுரம் RR filters காலை அவுத்து விடப்படுகிறது.
G square mixie,
Theni மாவட்டம் பத்ராளிபுரம்
ஏய், மாட்டு இந்த பக்கம் துரத்திட்டு வராதீங்கப்பா.
G square mixie,
RR filters காலை அவுத்து விடப்படுகிறது.
G square mixie புடிச்சுக்க.
தேனி.
ஒரு ஆளை புடிச்சு சொல்லு.
எப்பா, பின்னாடி பின்னாடி நின்னா எப்படிப்பா மாடு அந்த பக்கம் போகும்?
அடுத்த மாடு தேனி மாவட்டம்.
மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா.
பாரு, அரசக்க மாடு வெற்றி,
அடுத்த மாடு தேனி
ஒரு மாடு
மாடு வெற்றி, மாடு வெற்றி.
மாவட்டம் சக்கராளிபுரம் RR filter காலை அவுத்து விடப்படுகிறது.
அவருக்கு வரக்கூடிய மாடு மிக்சி ஒன்று, குடம் ஒன்று, டிராலி பேக்க, டிராலி பேக்க, டிராலி டிராலி தான்.
அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் Arakudi Kaleeswari மாடு அவுத்து விடப்படுகிறது.
சென்னை நிவாரண 90 வழங்கும் trolley bag. Chennai Nivar driver trolley. சூப்பர் தம்பிங்க, சிறப்புடா, சிறப்பு, சிறப்பான புலி.
அடுத்த மாடு ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் அரைக்குடி காளீஸ்வரி மாடு அவுத்து விடப்படுகிறது.
107 மாடு மாடு தான். 107,
அடுத்த மாடு
பையனுக்கு
107, 107 சார்.
அடுத்த மாடு அடுத்த மாடு மதுரை மாவட்டம் சரந்தாங்கி
பென்சர் போய் பாருங்கப்பா.
வருகின்ற காலைக்கு குடம் ஒன்று, சூப்பர் கேக் ஒன்று.
அம்பிகா மாடு மாட்டு பெயர் ரெடி அவுத்து விடப்படுகிறது.
பென்சராஸ் எங்க இருக்கீங்க பாருங்க.
மதுரை மாவட்டம் மண்டிக்கர் லட்சுமணன் மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அந்த பையனுக்கு எதுவும் ஃபர்ஸ்ட் எய்ட் பாருங்க. 107.
அடுத்த மாடு.
கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க.
அடுத்த மாடு அத்தம்பட்டி
ரெஸ்கியூ டீம் போங்க. அது 107க்கு என்ன பையனுக்கு.
தலைவா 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 என்ன வச்சுக்க?
அத்தம்பட்டி ஜெயகணேசனுக்கு வந்த புதுக்கோட்டை மாவட்டம்
இந்த பொங்கல் போட வச்சுக்க. அடுத்த பொங்கல் பொங்கல் வச்சுக்க.
ஃபர்ஸ்ட் எய்டர்ஸ் 107 எது தேவையான்னு பாருங்க.
சக்திவேல் கிராமம் கண்ணாச்சி மாடு அவுத்துவிட மாடு.
போயிட்டா போயிட்டா போயிட்டா. அடுத்த மாடு குடத்தை குடியா.
பெரிய மாடு புதுக்கோட்டை.
ட்ராலி பேக், ட்ராலி பேக்,
அடுத்த மாடு. அடுத்த மாடு.
ட்ராலி வைரமான ட்ராலி பேக்கு, வைரமான trolley bag, trolley bag.
அடுத்த மாடு.
Chennai 90 வழங்க ட்ராலி பேக்கு ஒன்று, சூப்பர் மில்க் வழங்க பேக்கு ஒன்று, கோபால் பல்படி வழங்க கொடை ஒன்று.
அடுத்த மாடு.
சிறப்பான மாடு, மாடு
அடுத்த மாடு.
அமைச்சர் மூர்த்தி போயிட்டா போயிட்டா போயிட்டா.
அடுத்த மாடு. அடுத்த மாடு. அடுத்த மாடு. அடுத்த மாடு 66 மேட்டுப்பட்டி விஜயராசன் சீரி பொங்கல் மாடு அவுத்து விடப்படுகிறது.
அடுத்த மாடு
அடுத்த மாடு.
மிக்சி ஒன்று, சூப்பர் பேக் ஒன்று,
அடுத்த மாடு. அடுத்த மாடு.
தலாணி ஒன்று.
அடுத்த மாடு. அடுத்த மாடு.
சூப்பர் மாடு குடி மாடு. 64 64 64.
ஆனந்தரத்து மாடு அவுத்து விடப்படுகிறது. அடுத்த மாடு. ஆனந்தராசு மாடு அவுத்து விடப்படுகிறது.